அனைவருக்கும் வணக்கம். ஒரு அம்மா கால் பண்ணது தான் இப்போ உங்களுக்கு ப்ளே பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு நல்லா தெரியும், இதில் நான் இல்லை, எனக்காக ஒன்றும் பண்ணலை, நான் நான் ஏதாவது பண்ணதுனால ஒன்றும் வரல, எல்லாம் அவங்க தலைவர் Mgr சார் அவங்களுக்காக இருக்கிற இது மட்டும்தான், எனக்காக இல்லை. எனக்கு நல்லா தெரியும், நான் அட்வான்ஸாக சொல்கிறேன் உங்ககிட்ட. ஓகே, ப்ளே பண்ணலாம்.
சொல்லுங்க.
எனக்கு படிக்க தெரியாது, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணுன்றீங்க ஐயா. இந்த இந்த செல்லுல பார்த்தா வந்து இந்த பாட்டை கேட்டு கேட்டு நல்லா என் புள்ளைய நீ எங்க பிறந்தே எங்க வளர்ந்தே தெரியாது, ஆனா கேரளாக்கார புள்ள மாதிரிதான் இருக்கிற.
Okay okay.
ரொம்ப உனக்கு கடவுள் நல்லா உன்னை காப்பாத்துட்டோம், இதுல முன்னேற்றத்தை கொடுத்துட்டா. நானும் நேற்று இருந்து பார்த்துட்டு சாப்பிடாம கூட உன்னோட ஒரு புள்ளைய நம்பர் போட்டு கொடுக்க சொன்னேன் சாமி.
Thank you thank you thank you so much.
தங்கம் யாரு கெட்ட பிள்ளையா, ஆனா Mgr மாதிரி எனக்கு இப்ப உயிரோட Mgr இருக்கிறாருன்றதான் எங்களுக்கு.
சரி சரி சரி
மழை ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்ன பார்த்தேன், படிக்கட்டுல இருந்து பாடிட்டு இருந்தேன்.
சரி சரி சரி
அப்ப பார்த்துட்டு எனக்கு தெரியல. இப்ப நேத்து இருந்து இதான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி சரி thank you thank you.
எனக்கு இந்த சப்சிடி பண்றதுக்கு தெரியலப்பா செல்லுல.
ஓ பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, பார்த்தா போதும்.
உனக்கு பவுனே, நீ என்ன ஊர் சாமி?
ஓகே, கேரளா தான்.
ஆ நான் நான் தான் கேரளாவே எனக்கு அரிய சாமி, நான் கர்நாடகா.
சரி சரி சரி.
இங்க தீர்த்தமலை தீர்த்தமலையில தான் சாமி நான் இருக்கிறேன்.
ஓகே ஓகே சரி.
தீர்த்தமலை அடிவாரத்துல கோயில்ல பூஜை, தேவக்கன்னி ஆசிரமத்துல பூஜை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே சரி சரி.
அந்த சாமி கிட்ட எங்க அம்மா கிட்ட வச்சு, அம்மா அந்த புள்ள யாரோ Mgr மாதிரி இருக்கிறாங்க, நல்லா குடுக்கட்டும் அப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரம் நிறைய பாக்குறாங்கப்பா.
Thank you thank you.
எப்பா விஜி ஒண்ணு ஏப்பா தாக்குறான் உன்னைய?
இல்ல இல்ல
விஜி வந்து ஒரே Mgr தான் அப்படின்னு சொல்லி வடபள்ளியில பார்த்து ஒரு பாட்டிக்கு நூறு ரூபாய் கொடுத்தாங்களா Mgr Mgr ன்னு சொல்லி அவர் உன்னை தாக்குறாரா இல்ல எதனா பண்றாரா சொல்லு சாமி.
இல்ல எனக்கு இல்ல அப்படி ஒன்றும் இல்ல இல்ல நினைக்கிறேன்.
ஆஹ் சரி மோனே, எனக்கு பவனு நீ வெளியே வரணும், நீ வெளியே
எனக்கு புரியல, என்ன சொல்கிறேன்னு புரியல அவங்க.
Okay okay
வரணும்டா.
thank you thank you.
இருபத்தி நாலு மணி நேரம் இப்ப நேத்து இருந்து நானும் நிறைய பாத்துட்டு இருக்கிறேன். ஒரு கவலையே நீங்குதுமான இந்த பாட்டெல்லாம் கேட்க கேட்க.
Okay okay ரொம்ப நன்றி.
Mgr நேர்ல வந்த மாதிரி. ஆனா இப்ப ஒண்ணுல அழுவுறி, அதை பார்த்தா எனக்கு கஷ்டமாயி போச்சு.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நம்ம நடிப்பு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஹ் ஒண்ணு ஒண்ணு நீ கஷ்டமா பேசுற ஒரு இப்போ ஒரு இடத்துல அதை பார்த்துட்டு நான் என்ன பிள்ளைக்கு இவ்வளவு பேஜாரா இருக்குன்னு.
ஓகே
சரி ரொம்ப நன்றிப்பா.
நாகேஷ் மாதிரி, நாகேஷ் சார் மாதிரி
ஓகே thank you.
ஒண்ணு கடவுள் இந்த இந்த தீர்த்தக்கரியார் ஆண்டவன் அடிவாரத்துல இருக்கிற கோயில்ல உனக்கு
நடிச்சதான்னு தெரியல, மேபி இல்லை.
சரி சரி.
ஒன்னும் நீதி ஆயுச கொடுத்து பெரும் புகழும் நீ எடுக்கணுமா அவனை.
Okay okay okay
ஆஹ் வாசாமி கேரளாவில இருந்து ஒரு நாளைக்கு இந்த மலைக்கு வாயப்பா.
okay okay.
ஆஹ் நாங்க.
நான் அது ஆ ஓகே, thank you.
பவுனு, நீ பேசுகளே கண்டுக்கிறேன் நான். இது என்ன பாஷை அப்படின்னு போது கன்னடமா மலையாளமா துளுவா அப்படின்னு பார்த்தா மலையாளம்.
சரி சரி சரி.
இங்க பாரு பண்ண தூள் கிளம்புது. பசி கூட காலையில காபி கூட குடிக்கல நானு.
நான் இங்க பேசுனது யூடியூப்ல போடலாமா? நீங்க பேசுறது
அப்படியா சாமியா?
அல்ல, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா போடலாமா? இல்ல எல்லாருக்கும் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும், அதனாலதான்.
ஆமா ஆமா சாமி, நிறைய பாக்குறாங்க இப்ப பார்த்தாங்க. ஆமா Mgr மாதிரி நாங்க.
ஓகே, நீங்க நீங்க பேசுற இந்த ரெக்கார்டு இருக்கு இல்ல, நீங்க பேசுறது எல்லாம் அதெல்லாம் நான் யூடியூப்ல போடலாமா எல்லாருக்கும் பாக்குறதுக்கு?
ஆ ஆ
நீங்க பேசுறது.
போடு சாமி, போடு சாமி, போடு போடுற பவனு.
Okay okay, thank you thank you. சரி
ஏன்னு கேட்டா உன் மாதிரி ஒரு புள்ள உலகத்துல வந்து Mgr மறைஞ்சிருக்கிறாங்க. யாருமே இது வரைக்கும் Mgr ஓட பாட்டை கொண்டு வரல தெரியுமா? இது வரைக்கும் Mgr ஓட பாட்டு வரல, இது மாதிரி காட்டல. ஆனா நீ எடுத்திருக்கிற இது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சரி சரி
நீ இப்படி பாடுறது.
சரி
உனக்கு எதிர்ப்பு யாரு வந்தாலும் இந்த நாங்க பயப்பட மாட்டோங்க. நீ உயிரோட இருக்கிறாரு Mgr ஐயா அப்படின்னு தான் நான் இருக்கிறேன் சாமி.
சரி சரி. ஐயோ, அப்படி அப்படி அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. நான் சும்மா ஏதோ பண்றேன், அவ்வளவுதான்.
ஆஹ் இது நாங்க என்ன நினைச்சிட்டுக்கன்னா இது கேரளா புள்ள. நான் எல்லாருக்கிட்டையும் உன்னோட செல்லுல பார்த்தாமே சொல்லிட்டேன், இது கேரளா புள்ள, இது இவ்வளவு அருமை இல்லை Mgr ஓட புள்ளையா இல்ல Mgr ஓட அண்ணன் புள்ளையா இருக்குமா அப்படின்னு ரொம்ப கற்பனையில இருந்தேன் நானு.
சரி சரி சரி. ஓகே
போடுங்க சாமி, நீ மேலும் மேலும் வளரணும், கடவுளை நீ ஆயுசு கொடுக்கணும்.
ஓகே ஓகே. சரி சரி சரி, ரொம்ப நன்றி.
ஆஹ் ஆஹ் சரி சாமி, பாருங்க.
சரி சரி, ஓகே, சரி சரி.
கேரளா பிள்ளை உங்கள் பிள்ளை. Thank you தான். ரொம்ப ஆக்சுவலி இது சந்தோஷமாக இருக்குல்ல, அது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். அவங்க பெர்மிஷன்லாம் கேட்டு தான் ஷேர் பண்ணுறேன், இல்லை தப்பு தானே. ஸோ அதுக்கு அதுதான். ஓகே, thank you. காலை வணக்கம்.